உங்கள் பாடு அது. எதுக்கு இதெல்லாம்? தேவையில்லாத உறவுகள், தேவையில்லாத நட்புகள். Why this unnecessary contact? Take your contact list. தம்பி, அக்கா, அண்ணன்றது அப்படிதான் சொல்லுவான். பின்ன மாமா மச்சான், மாமா பொண்ணு நான் சொல்லுவான், கள்ளத்தோட்டத்தில் இருக்கிறவன் அண்ணன் அக்கா அப்படி தான் போவோம். அது கடைசியில் பார்த்தா ஏதாவது ஒரு அசிங்கமான ஒரு அசுத்தமான காரியங்கள் காணப்படும். கடைசியில் நம்ம தேவ சமூகத்தை இழந்துருவோம், தேவனோட தயவை இழந்துருவோம், தேவனோட கிருபை இழந்துருவோம். அப்புறம் அலைச்சல், வறட்சி, மேய்ச்சலற்ற ஒரு பொல்லாத மேய்ப்பன் வந்துடுவான் உங்களுக்கு. இந்த மாதிரி மேய்ப்பன் இல்லை, எல்லாத்துக்கும் சரி சரின்னு தலையாட்டு போகிறவனா இருப்பான். முதல்ல சொல்லிடாத பாவி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஆகிடும். கடைசியாக சொன்னால் கேட்குற மாதிரி, கேட்குறனா கேட்கல நீ சொல்லணும் இல்லையான்ற மாதிரி நம்ம மனசாட்சி பேசுவோம். எல்லாத்துலேயும் தொட்ட இடத்துலலாம் ஃப்ராடு தான் வரும். ஃபஸ்ட்டு பார்த்தா ஒரு மேய்ப்பன் கல்ல மேய்ப்பனாக இருப்பான். எங்கன்னா போய் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா அவன் எடுத்துகிட்டு ஓடி போயிடுவான். வேலைக்கு போனால் கூலி கிடைக்காது. விவாகம் பண்ணி பிள்ளைங்களுக்கு கொடுத்தாக்கா அதில் பைய பயங்கர பொய்யான ஒரு விவாகமாக இருக்கும்.